போன பதினொன்று பத்து பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு நாங்கள் இதே மாதிரி விசிட் பண்ணோம். ஏகப்பட்ட இந்த நெரூர் பக்கம், அதாவது மண்மங்கலம் தாலுகா நெரூர் வில்லேஜில் வந்து ஆற்றுக்குள்ளே வந்து கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான லாரிகள் ஹிட்டாச்சியோட உதவியை வந்து மண் க திருட்டுத்தனமாக மண் அள்ளி போயிட்டு இருந்தது நைட்டும் பகலும். அதை நாங்கள் வீடியோ எடுத்து மேக்சிமம் அதிகாரிகளுக்கு எல்லா அதிகாரிகளுக்குமே நாங்கள் போட்டோம். ஆனால் எந்த ரெஸ்பான்ஸ் இல்லை. நாங்கள் முறையாக வந்து அதே மாதிரி கம்ப்ளைண்ட் காப்பியும் போட்டு எல்லாத்துக்குமே ரிஜிஸ்டர் தபாலும் அனுப்பினோம். முறையாக வந்து நேரிலையுமே வந்து நாங்கள் பண்ணினோம். ஆனால் அவங்க எங்களுக்கு தே இல்லை என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒரு நாங்கள் எல்லாம் பண்ணிட்டோம், முடிச்சிட்டோம், எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்கள் எல்லா தடத்தையும் அடித்து நொறுக்கிட்டோம்னு சொல்லி எங்களுக்கு ஒரு இதாக அவங்க அனுப்புனாங்க. எத்தனை தேதி அனுப்புனாங்கன்னா இருபத்தொன்று பதினொன்றில் அனுப்பியிருக்காங்க.
இருபத்தொன்று பதினொன்றில்.
அவங்க அனுப்புனாங்க. வந்து நாங்கள் அது உண்மையா அப்படின்னு பார்க்கையில எந்த இதுவுமே இல்லை. எந்தெந்த இடம்லாம் தோண்டிருந்து அந்த இடம்லாம் மூடி தான் கிடந்தது. திரும்ப ஆற்றுக்குள்ள அதே மாதிரி நாங்கள் விட்டு டோனை விட்டு பார்க்கையில ரொம்ப பயங்கரமாக அன்னைக்கு நாங்கள் பார்த்ததுங்காட்டி இன்னைக்கு ரொம்ப மோசமாக இருந்துச்சு. அப்போ நாங்கள் அதே மாதிரி இப்போ எடுத்துட்டு இது இன்னும் என்னதான் பண்ணுங்கன்னு சொல்லி நான் மீடியாட்டெல்லாம் இதை பற்றி நான் விஷயங்களை நாங்கள் பேசணும். ரெண்டாம் மட்டும் சம்மந்தப்பட்ட ஆஃபீஸர்ஸுக்கு, அதிகாரிகளுக்கு, இல்லை கோர்ட்டு ப பதிவாளர்கள் எல்லாருக்குமே இந்த விஷயத்தை நாங்கள் எழுதி போட்டு கம்ப்ளைண்ட்டாக கொடுத்தோம். அது நேற்று கொஞ்சம் எல்லாமே இதில் தலையிட்டு நீங்கள் எல்லாருமே உங்கள் சப்போர்ட்டில் நேற்று ஏதோ ஆக்ஷன் எடுத்து தட்சமே நிற்கி, இது எந்த அளவுக்கு நிற்குன்னுலாம் சொல்ல முடியாது. இது வரைக்கும் தமிழ்நாட்டில் இல்லாத ஒரு அநியாயம் இப்படி யாருமே ப இவ்வளோ, அது karur மாவட்டத்தில் மட்டும்தான் ஆற்றுக்குள்ள ரொம்ப பயங்கரமாக கேட்டீங்களா உங்களுக்கு இந்த மாதிரி சட்ட விரோதமாக நடந்துகிட்டு இருக்கு. இது நாங்கள் எந்த மாவட்டத்திலுமே தமிழ்நாட்டில் பார்க்கல. இங்கே தான் நாற்பத்தி மூணு பேர் இறந்துருக்குது, அது இந்த karur தான். அதே மாதிரி பெரிய சட்டவிரோதமாக மாஃபியா கும்பல்கள் கிட்டத்தட்ட முந்நூறு பேருக்கு அதிகமாக வச்சுக்கிட்டு இந்த அளவுக்கு ஒரு ஆறு மா ஆறு மாசமோ எட்டு மாசமோ நாங்கள் விசாரிச்ச அளவில் இந்த அளவுக்கு இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்குன்னா, இன்னைக்கு காவேரி அகண்ட காவேரி அழிச்சுக்கிட்டு இருக்கிறது இந்த கரூரில் தான் நடந்துகிட்டு இருக்கு. எங்களை பார்த்தோன்னே பெரிய அதிர்ச்சியா இருக்கு. இப்படிலாம் நடக்குமா, இந்த அளவுக்குலாம் நடக்கு? அப்போ அரசாங்கம் என்ன செய்யுது, அரசு அதிகாரிகள் என்ன பண்ணுறாங்க, இவங்களுக்கு தெரியாம எல்லாம் நடந்துரும். ஏன்னா நாங்கள் எல்லா அதிகாரிகள்ட்டையும் முறையிட்டோம், எல்லா அதிகாரிகள்ட்டையும் என்னெல்லாமோ பண்ணி பார்த்துட்டோம், எந்த அதிகாரிகளும் எந்த ஆக்ஷனும் எடுக்கல. அப்போ இது எப்படி இவ்வளவு இவங்களுக்கு தெரியாம இந்த மாதிரி நடந்துரும்? ஒரு லோடு ஒரு மணல் ஒரு ஆத்துக்குள்ள போய் ஒரு இடத்துல போய் ஒரு லாரி அள்ளிட்டு வெளியே வர முடியுமா? உடனே அவனை குண்டாரிசுங்காங்க, உடனே அடைச்சு போடுறாங்க. நாங்கள் என்னமோ பெரிய ஒரு சமூக விரோதியை பிடிச்சிட்டாங்க. ஆனால் ஒரு நாளைக்கு மினிமம் அந்த இடத்துல இருந்து நைட்டு பகல் ஒரு ஐநூறு நடையாவது வெளியே போகுது. அதுவும் பன்னிரெண்டு டயர் உள்ள டாரஸ் லாரி இவ்வளவு சரக்கு போய்கிட்டு இருக்கு. அதிகாரிகளை கண்டுக்கவே இல்லை, லோக்கல் ஸ்டேஷன் கண்டுக்கவே இல்லை. இது இதெல்லாம் பெரிய ஆச்சரியத்துக்காகவும் அதிர்ச்சியாக தான் இருக்கு. இதுக்காக நாங்கள் இப்போ வந்து சட்ட போராட்டங்கள் நடத்திக்கிட்டு இருக்கோம். இது எந்த அளவுக்கு இப்போ எஃபெக்ட் இருக்குங்கிறது தெரியல. இன்னும் இதை பொறுத்திருந்து பார்த்துக்கிட்டு இதை முறையாக நாங்கள் எல்லா ரெக்கார்ட்ஸும் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். கோர்ட்டு பார்த்து கோர்ட்டு மூலமாக இந்த சம்மந்தப்பட்ட ஆஃபீஸர்ஸு, சம்மந்தப்பட்ட லாரி எல்லாமே சீஸ் பண்ணணும், அதிகாரி பேரில் ஆக்ஷன் எடுக்கணும். இது எடுக்காத பட்சத்துக்கு கோர்ட்டு மூலமாக நிவாரணம் கிடைக்குங்கிறத நம்பிக்கையோடு நாங்கள் இருக்கோம். நன்றி.
இது கட்சி ஏதாவது கட்சி சம்மந்தமாக ஏதாவது நினைக்கிறீங்களா?
ஆ
இது நடக்கிறது?
இது வந்து என்ன ஆளுங்கட்சியாக தான் நடந்துக்கிட்டு இருக்கோம். அவங்களுடைய ஆதரவோடையும் அவங்க அதிகாரி அதிகாரிகள் தான் இப்போ எந்த ஆக்ஷனுமே இல்லையே, எதுவுமே கண்டுக்கலையே. ஏன்னா அவங்களுக்கு தேவையானது எல்லாமே நல்ல சிறப்பாக இது இருந்துக்கணும். கேட்டால் அவங்களுக்கு அதிகாரிகள் வச்சு தானேப்பா வரிசை. அதிகாரிகள் என்ன நினைக்காங்களோ அதான் நடக்கணும். ஒரு ஒரு நட ஓடணும்னா அதிகாரி நினைச்சா தான் நடக்கும். ஆயிரம் நடைகள் கல் மணல் அடிக்குன்னு சொன்னால் அதிகாரிகளுடைய த துணை இல்லாமல் இது நடந்துருங்க. எல்லா அதிகாரிகளுடைய துணைகள் தான் இது. எல்லா டிபார்ட்மெண்ட்டோடையும் சேர்ந்து தான் நடந்துக்கிட்டு இருக்கு. அதில் நல்லவங்க இருக்காங்க, அவங்களுடைய பேச்சு எடுபடாமல் போயிடும்.